நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காயை பற்றி தான். தேங்காய் விலை நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் வீடியோ போ போட சொல்லி தான் நிறைய பேர் நண்பர்கள் கேட்குறாங்க. அன்னைக்கு அன்னைக்கு டெய்லி போட டெய்லி போட சொல்லி, தினமும் போட சொல்லி விலை நேரம் அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. இடையில நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். வீடியோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி இது பண்ணுங்கள். விவசாயிகள் லாபம் பெறணும், விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இப்போ வந்து இப்போ உரிக்கிற தேங்காய் வந்து குடுமி காய் தான். அதாவது லேசாக பஞ்சு வச்சு அந்த குடுமியோடு உள்ளது பச்சைக்காய். இது வந்து இப்போது நல்லா ஒரு அறுப அறுபத்தி எட்டாயிரம் வரைக்கும், அதாவது எங்கள் இடத்துல உள்ள டெலிவரி, எங்கள் இடத்துல கொடுக்குற ரேட்டு தான் நான் சொல்கிறேன். அவங்கவுங்க ஏரியாவுக்கு வர்றது ரேட்டு மாறுபடும். நான் இப்போ எங்கள் இடத்துல கொடுக்குற ரேட்டு வந்து கிட்டத்தட்ட போன போன மாதம் வந்து அறுபத்தி ஆறாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் போணுச்சு. அது இறங்கி நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் வந்துட்டு மறுபடி ஆவணி மாதம் ஃபஸ்ட்லேருந்தே விலை ஏற ஆரம்பிச்சிடுச்சு. நிறையா பேர் விலை இறங்க போகுதுன்ட்டு இந்த வச்சுருந்தவங்க போனவங்கெல்லாம் ரொம்ப பதட்டத்தோடு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போயே நாங்கள் சொன்னோம், விலை விலை ஏற்றம் இறக்கங்கிறது வந்து இறக்கங்கிறது வந்து டெம்பரவரி தான். தேங்காய் உற்பத்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. விலை ஸ்டடியாக தான் இருக்குது. தேங்காய் உற்பத்தி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் விலை இறங்கும்னு நம்ம பயப்படலாம். அதாவது நமக்கு நல்லா தெரியும், நம்ம வந்து இப்போ நம்ம தோப்புலேயே வந்து ஒரு பாதிக்கு, அதாவது முக்கால் பாதியில் வந்து ஒரு கால்வாசி குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தாயிரங்காய் தொ தொடர்ந்து வெட்டுறவங்க இடத்துல வந்து ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் காய் தான் வருது இன்றைக்கி. அப்படிங்கும்போது காய் வரத்து கம்மிங்கும்போது விலை ஆட்டோமேட்டிக்காக ஏறிடுது. தேவைகள் அதிகமாக இருக்குது. இப்போ தொடர்ந்து பண்டிகை வேறு, விநாயகர் சதுர்த்தி போணுச்சு, இப்போ அடுத்தது ஆயுத பூஜை, தீபாவளி, இதெல்லாம் வர்றதுனால எண்ணெய் விலையும் கடுமையாக போயிட்டுருக்கு. கொப்பரை வந்து கவர்மெண்டில் ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதும் ஒரு காரணம்னு சொல்லி இப்போ கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சேனலில் பார்த்தேன், புதிய தலைமுறையிலே அதில் ஒன்று பேட்டி கொடுக்கும்போது, விவசாயிகள் நாங்கள் வந்து இந்த வெங்காயம் தக்காளி மாதிரி க விலை ஏறும்போது கவர்மெண்ட்லேயே வாங்கி ரேஷன் கடையில் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அது அதனால் வந்து விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நாங்கள் நெல் டிபிஎஸ்சில் நெல் பிடிக்கிறது மாதிரி நெல் டிபிஎஸ்சில் கவர்மெண்டில் விலைக்கு நம்மள்ட்டேருந்து விவசாயிகள்ட்டேருந்து நாற்பது கிலோ மூட்டை கிட்டத்தட்ட இப்போ விலை ஏற்ற விலை ஏற்றம் போனஸ் மத்திய கவர்மெண்ட்டு மாநில அரசு எல்லா போனஸும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பது கிலோ சிப்பம்.
சாக்கோட நாற்பத்தி எட்டு கிலோன்னு வச்சுக்கோங்களேன். அதை வாங்கி இலவசமாக தான் அரிசியை கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசில். அப் அப்படிங்கும்போது நம்ம தேங்காயும் இவங்களே விலை நிர்ணயம் பண்ணி இவங்களே கொள்முதல் பண்ணுறது, கொப்பரை விலை இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தேங்காயை கொள்முதல் பண்ணி வாங்குறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதை விவசாயிகள் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தேங்காயை நீங்கள் வாங்குங்க, வாங்கி மக்களுக்கு குறைச்ச விலைக்கு கொடுங்க, இல்லை கொப்பரையாக பண்ணி எண்ணெயை ஆட்டி தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையில் கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் விவசாயிகள் சங்கத்துலேருந்து பல வருஷமாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை யாருமே செவி சாய்க்கலை. மத்திய மாநில அரசு கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவெடுத்து எண்ணெய் ரேஷன் கடையில் எண்ணெய் கொடுத்தாவே போதும். இன்றைக்கி தேங்காய் எண்ணெய்லாம் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா விற்றுக்கிட்டு இருக்குது. இந்த பாமாயில் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணவே வேண்டியதில்லை. அது வந்து உடம்புக்கும் நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் நல்லதுன்னு தான் டாக்டர்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் அதை கொழுப்புன்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணால் நல்லது தான். நல்லது நடந்துச்சுன்னா நமக்கு நல்லது தான். விவசாயிகள் இன்றைக்கெல்லாம் வந்து விலையை இந்த இப்போ இன்றைக்கி ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒம்பதாயிரரூவா போயிட்டுருக்கு டன்னு. அதாவது இந்த குடுமிக்காய் ஒரு டன் ஐம்பத்தி ஒம்பதாயிரம், ஐம்பத்தி ஒம்பதாயிரம்னா கிலோ ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இதில் வந்து நாங்கள் உரித்து உரிக்கிறதெல்லாம் நம்மளோட அதாவது பார்ட்டியோட விவசாயிகள் உரித்து கொடுத்தாங்கன்னா விவசாயிகளோட, வியாபாரிங்க உரிச்சாலும் வியாபாரியோட தான். இதில் வந்து ஒரு டன்னுக்கு முப்பது கிலோ அந்த குடுமிக்காவை கழிச்சிக்கிறது உண்டு. அப்புறம் சில பேர் வந்து லாபக்காய் உண்டான்னு கேட்குறாங்க. லா நம்ம வெயிட்டுக்கு உரிக்கிறப்ப லாபக்காய் கிடையாது. அது நம்ம விவசாயிகள்டேருந்து வாங்கும்போது மட்டும்தான் ஆயிரம் காய்க்கு எங்கள் ஏரியாவில் டெல்டா மாவட்டத்தில் எண்பது காய் கொடுக்குறோம். சில ஏரியாவில் வந்து கம்மியாகவும் கொடுக்குறாங்க, அஞ்சு காய் ஆறு காய் கொடுக்குறாங்க. சில ஏரியாவில் வந்து பத்து காய் பதினஞ்சு காய் எடுக்கிறது மாதிரியும் சொல்கிறாங்க. அது பார்த்துக்கோங்க, எட்டு காய்ங்கிறதே அதிகம்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு மேலெலாம் கொடுக்க வேண்டியதில்லை. அதுலேயுமே வந்து விலை இந்த விவசாயிகள் நிறைய பேர் வந்து வியாபாரிகள்கிட்ட வாங்கும்போது எல்லா வியாபாரியும் சொல்லலை, ஒரு சில வியாபாரிகள் வந்து அந்த விலை இறங்குது பாருங்கள், அந்த இறங்குற விலையவே வச்சுக்கிட்டு அதையே சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி இல்லை, விலை இறங்கி ஏறிக்கிட்டு இருக்குது. ஒரு சில பேர்கிட்ட தேங்காய் விற்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் விலையை கேட்டுக்கலாம். விலையை கேட்டுக்கிட்டு தேங்காய் ஏன்னா தே தேங்காயை கொண்டாந்து சேர்க்குறது வீட்டில் நம்ம சேர்க்குறதுங்கிறது வந்து அவ்வளோ சாமானியமான வேலையாக இல்லை. ஏன்னா கடுமையான இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல், வெள்ளைப்பூச்சி தாக்குதல், குருத்துப்பூச்சி, காண்டாமிருகம் வண்டு தாக்குதல், இதனால் மரம் நிறையா சீரழிஞ்சு போயிடுது. காய் பாதி குறும்ப கொட்டி போயிடுது. அப்புறம் அந்த அதில் இளநியை வந்து இந்த மரநாய், அணில், போக்குவரத்து இதெல்லாம் குடிச்சிருது. மட்டையில் வந்து மயில் புதுசாக வந்து இப்போ மயில் எங்கள் ஏரியா ஃபுல்லாக மயில் தொல்லை தாங்க முடியல. அது வந்து மட்டையில் ஏறி உட்காந்து சரிச்சு விட்றதுனால எல்லாம் குளனி இந்த கொலை தாங்க முடியாமல் இளநீ எல்லாம் அப்படியே சரிஞ்சு கீழே விழுவுது. இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் மர தேங்காய் வெட்டுறவங்களுக்கு ஒரு தேங்காய்க்கு கிட்டத்தட்ட எண்பது காசுலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்து அப்புறம் அதை ஏற்றுறது, அப்புறம் கொண்டாந்து வைக்கிறது, அப்புறம் தண்ணி பாய்ச்சிறது, உரம் வைக்கிறது, எல்லா செலவும் பண்ணோன்னா விவசாயிகளுக்கு ஒன்றுமே மிச்சம் கிடையாது. தேங்காய் விலை ஏறினதுனால விவசாயிகள்லாம் பெரிய பணக்காரனாக ஆகிட்டா மாதிரி சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொதுமக்களோட எண்ணமும் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது விலை கடுமையான விலை ஏற்றத்தினால விவசாயிகள் லாபம் அடைகிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. லாபங்கிறது விவசாயிகளுக்கு ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா ஒன்றுமே மிச்சம் இல்லைங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் விற்கிற விவசாயிகள் விவசாயிகள்கிட்டருந்து வாங்குகிற வியாபாரிகள் ரெண்டு பேருமே ஓரளவு அனுசரித்து வாங்க. ஏன்னா இன்றைக்கி தேங்காய் வந்து இப்போ ஒரு கிலோ அறுபது ரூபா விற்றுச்சுன்னா நீங்கள் தேங்காய் இருபத்தெட்டு ரூபா இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி சைஸ் இருக்கணும். அதே நேரத்தில் ஐநூறு கிராம் அளவுக்கு சைஸ் இருக்கணும். சைஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. தேங்காய் வாங்கிட்டு போய்ட்டு எப்படி லாபம் கிடைக்கும்னு நினைக்க வேண்டியதில்லை. உரிக்கிற மட்டை வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா தாண்டி போயிட்டுருக்கு. குறைந்தபட்சம் ரெண்டு ரூபா, அதை தாண்டியும் போயிட்டுருக்கு. பத்தாயிரம் மட்டை கிடஞ்சுன்னா இன்றைக்கி இருபது இருபத்தி ஓராயிரரூவா பணம் கொடுத்துட்டு ஏற்றிட்டு போகிறாங்க. அதனால் அதெல்லாம் கணக்கு பண்ணுங்க. அப்புறம் லாபக்காய் வேறு எடுத்துக்கிற எடுத்துக்கிறதுனால ஓரளவு அனுசரித்து எடுத்திங்கன்னா தான் எல்லாருக்குமே எல்லாருமே நல்லா இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. தேங்காயை வந்து அப்புறம் பஞ்சுக்காய் வேணும்னு சொல்லி கூட நிறைய பேர் பஞ்சுக்காய் கசங்கள் வேணுங்கிறாங்க. பஸ் பஞ்சுக்காய் கசங்கள் போடுற அளவுக்கு தேங்காய் இல்லை. பச்சைக்காய் கொடுக்குறதுக்கே காய் பத்தலை. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அந்த மாதிரி வேணும்னு சொல்கிறவங்க ம தேங்காய் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டுமே ஃபோன் பண்ணுங்கள். மித்த பேர் ஏதாவது டவுட்னா கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் போதும். வேறு ஏதாவது ஜாயின் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. வேறு ஏதாவது வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் ஏதாவது இது பண்ணணும்னா ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட தகவல் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.